கொடுக்காம இருக்கிற சுவாமிமார்கள் காணிக்கை கொடுத்துருங்க, மறந்துடாதீங்க. ஒரு தடவைக்கு டெய்லி சொல்லிகிட்டு இருக்கா, தினசரி சொல்லிக்கிட்டு இருக்கா, இன்னும் வசூலான மாதிரி தெரியல. கொஞ்சம் ஒத்துழைப்பு சாமிமார்கள்லாம் கொடுத்தீங்கன்னா மார்கழி ஒன்றும் மண்டல பூஜைக்கும் சிறப்பாக செய்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அதனால் தயவு செய்து எல்லாரும் தங்களால் இயன்ற காணிக்கை எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். முந்நூற்றி ரெண்டு ரூபா சாமிமார்கள் காணிக்கையை இப்போ நிர்ணயம் பண்ணியிருக்கு. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். அரிசியாவோ பருப்பாவோ பொருளாவோ எது வேணாலும் கொடுக்கலாம். உங்கள் விருப்பப்பட்டு எது வேணாலும் செய்யலாம் சாமி. சுவாமியே. அதே மாதிரி ஜனவரி அஞ்சு திங்கக்கிழமை நம்ம புறப்பாடு, கண்பாட்டி குரூப்ஸ் வந்து புறப்பாடு. அதுக்கு பெயர் கொடுக்காத சுவாமிமார்கள் இந்த பெரிய கண்பாட்டில்ஸில் வர்றவங்க வந்து அதை தங்களுடைய பெயரை வந்து வேகமாக பதிவு பண்ணுங்க. ஏன்னா வண்டியெல்லாம் பிடிக்கணும் செய்யணும், வண்டி வாடகை கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால் தயவு பண்ணி பேரை கொடுத்தீங்கன்னா தான் எவ்வளவு கட்டணம் அப்படின்றத நம்ம வந்து யாத்திரை கட்டணம் எவ்வளவுன்னு நிர்ணயம் பண்ண முடியும். தயவு செய்து எல்லாரும் சுவாமிமார்கள்லாம் கொஞ்சம் பேரை வேகமாக கொடுங்க. ஒரு ரெண்டு நாளில் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். சுவாமியே. இந்த இதை கொடுத்துருக்கேன்ப்பா. சாந்தர்ணா சாந்தர்ணா.
முருகப்பெருமாள் முருகப்பெருமாள்.
பதினோரு தனியாக போட்டீங்களா? எப்படி அசம்பிள் ஆகி வர எப்படி வரையா?
எல்லாருமே மொத்தமாக
இருபத்தி ஒன்று
இருபத்தி நாலு மண்டல பூஜை
இருபது ஆறு சரி.
அலங்கார நகையெல்லாம் போடுவாங்க.
ஆ பத்தாயிரமா?
நகை நகை போடுவாங்க.
ஆமா ஆமா.
அதை பார்க்கறதுக்காக. என்ன சாமி,
எப்படி கூட்டம் எல்லாம்
ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சாயிரம் பேர் சொல்கிறாங்க ஆன்லைன் புக்கிங்கு.
ஆன்லைன்ல இருபதாயிரம்
முப்பத்தஞ்சு சாமி. அண்ணா ஸ்பாட் புக்கிங் ஐயாயிரம்.
இருபதாயிரம் ஆன்லைன்.
எழுபதா
ஆமா, அது அது சரி. ஆஃப் ஆமா, ஆஃப்லைன்ல இருபதாயிரம் பேரை கொடுத்து ஐயாயிரம் பார்க்குறாங்க.
ஒரு நாளைக்கு?
திருப்பி பத்தாயிரம் பண்ணிட்டாங்க.
ஆ.
இருபதாயிரம் பத்தாயிரம் ஓடி.